ஆனா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கிட்ட சத்திய வாக்கு வாங்கினார் பாண்டி.
ம் பாண்டி.
இந்த உலகத்துல இந்த பூ உலகம் மந்தையில எந்த ஒரு கொடியை நீ தொட்டாலும் இல்லைங்கிற வரத்தை நீ கொடு, உன் பக்கத்துணையாயிருந்து நீ கொடுக்கிற வரத்தை நான் பழிக்க செய்கிறேன்னு சத்திய வாக்கு வாங்கினார்.
சரி, ஆஹா பாண்டி ஐயா.
அதனால பிறக்கிற குழந்தைக்கு அவர் பேரை வைக்கிறது வழக்கம்.
ம் சரி.
வச்சிருக்கிறாங்க, வச்சிருக்கிறோம்.
பால்பாண்டி, தங்கப்பாண்டி, செல்லப்பாண்டி, முத்துப்பாண்டி, வீரபாண்டி, நாகப்பாண்டி, பாண்டி துறை.
என் பையன் கூட கூட பாண்டிதான் ஐயா.
சரி.
அண்ணா அவரெல்லாம் இன்னைக்கு நானும் கிடையாது, நம்மளும் கிடையாது.
ஆ சரி,
அப்படி அப்பேற்பட்ட இந்த வெள்ளையம்ம வெள்ளச்சாமிக்கு அடைக்கல் அன்னைக்கு கொடுத்தாரே, அவர் அடைக்கலம் கொடுத்த நாளைக்கு தான் கலியுக தெய்வம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
நிச்சயமாங்க.
இல்லைன்னா பேய் விசாதான் அழிஞ்சிருக்கணும். அப்படி சத்தியவாக்கு கட்டுப்பட்டாக கொடுக்கிற வரத்தை கட்டுப்பட்டனால தான் இன்னைக்கு அவருக்கு வரோம்.
ம் சரி.
இந்த தெய்வீக வரத்தை கொடுத்தாரு.
ம்
அப்படிப்பட்ட என் பாண்டி உத்தங்குடிமேடு ஊரடை கரையோர சங்கபதி இரண்டு மணி தள்ளுகிறேன்.
டேய்
டேய்
ஒரு தள்ளாகுல தமக்கடி மைதான தள்ளிய விட்டு உன்னுடைய மதுப்பாரி ரோட்ட எதுப்பாரி போட்டவரே, அந்த மதுரை மீனாட்சி அம்மனுக்கு மொட்டை கோபுரம் காத்த முத்தங்குடி பாண்டி.
ஹே
ஆமா சாமி,
ஆயிரம் கட்டு கட்டினால உன்னை கட்டி மறுக்க ஆள் இருக்கு அந்த கூட்டத்துல. ஆயிரம் கண்ணு கடைக்கல்ல ஒரு கண்ணு ஏறெடுத்து பார்த்தீங்கன்னா மறந்திருக்கிற ஆள் எங்க இருந்தாலும் தூக்கி எறிஞ்சு கொண்டு வா பார்க்கலாம்.
பாண்டி ஓடி வாடா.
ஓடி வா ஓடி வா.
எந்த ஒரு ஆடுவா மந்தையிலையும் பாடுவா மந்தையிலையும்
டேய்
ஏய்
எந்த ஒரு எல்லையிலையும் தலை சுத்தி ஆடக்குறான கட்டி மறைச்சு வச்சிருப்பாங்க. அந்த கட்டுக்கணம் அடங்குற ஆளா வாடா பாண்டி.
பாண்டி.
கட்டப்பட்ட இந்த கூட்டத்துல மறந்திருக்கிற ஆள் இன்னும் எங்கே, தொட்டிருக்கிற ஆவசம் எங்கே, ஆளை பிடிச்சு கொடு பார்க்கலாம்.
டேய் ஓடி வா. ம்
வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கதை போதும், பாண்டி எழுப்பான் வாடா டேய்.
எல்லாம் ஜோரா கைதட்டு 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 கைதட்டு.
பெண்கள் எல்லாரும் கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. பெண்கள் கைத்தட்டி குல சத்தம் போடு, கைத்தட்டுங்க, கைத்தட்டு கைத்தட்டு. பெண்களை பூரா கைத்தட்டுங்க, கைத்தட்டி ஆரவாரப்படுத்துங்க. தயவு செய்து கோச்சுக்காம.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
மதுரை பாண்டி நாடகம் சிறப்பான ஒரு நாடகம், தெய்வீக நாடகம். ஆண்கள் கைத்தட்டி விசில் கொடுங்க. கைத்தட்டி எல்லாம் என்ன எல்லாம் கைத்தட்டி விசில் கொடுங்கண்ணே. கைத்தட்டு பெண்களை பூரா கைத்தட்டுங்க, கைத்தட்டி ஆண்களை விசில் கொடுங்க.
இல்ல உட்காருங்கம்மா. இல்ல உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, கீழே உட்காருங்க.
உனக்கிடத்துக்கிழமாறே உள்ளாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு கிரணமானே
பாண்டி
பொல்லாத வாண்டி உனக்கு நேரமாடா சங்குனாலோ.
உனக்கு மடக்க விழுந்த சட புள்ளாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
உனக்கு வணக்கம் விழுந்த சடே
பாண்டி பொறுமை பொறுமை பொறுமையாவா.
பொல்லாத வாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
அடவுனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உன் தள்ளாகுலாம் மேபுரமா.
ஏ உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தல்லாகுலா சீமையடா.
பாண்டி ஐயா உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா இந்த துறைமகளே தானழைக்க.
ஏய் உனக்கு சுருட்டும் மணக்குதடா, சுருட்டும் மணக்குதடா துறைமகனா நான் அழைக்கே.
ஆளை விடுமா, ஆளை விட பிடிக்காத விடுமா. டேய் கோட்டை நல்ல திருமதிழா பாண்டி திருமதிழா சுவாமி திருமதிழா திருமதிழா பொழுதிருக்கும் மண்டபமா வாண்டி மண்டபமா ஓ மண்டபமா.
கோட்டை நல்லே திருமகிழ பாண்டி திருமதில பாண்டி திருமதிலா திருமதிலா குழுவிருக்கும் மண்டபமா பாண்டி
ஏய் ஏய் ஆ
சாமி மண்டாகமாம்
மண்டபமா மண்டபமா.
நீ பிறந்த மாமதுர சுவாமி மாமதுர பாண்டி மாமதுர ஓ மாமதுர நீ வளர்ந்த இடம் தல்லாகுளம் பாண்டி தல்லாகுளம் தல்லாகுளம்.
நீ பிறந்தே மாமதுர பாண்டி மாமதுர பாண்டி மாமதுர மாமதுர அளந்த இடம் தல்லாகுல பாண்டி தல்லாகுலா தல்லாகுலா.
ஏய் ஆஹா ஏய் தைக்க நல்ல வெகு தூரம்மா பாண்டி வெகு தூரம்மா உனக்கு வெகு தூரம்மா வெகு தூரம்மா நீ வளர்ந்த இடம் மேலமாட பாண்டி மேலமாட ஓ மேலமாட.
ஏகமாடாம். ஏய்,
ஏய் பொறுமை பொறுமை.
வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா வெகு தூரமா போய் சேர்ந்தால் தல்லாகுலம் பாண்டி தல்லாகுலம்.
ஏய் ஆ ஏய் பொறுமை சாமி, கீழே விழுக வேண்டாம். உன்னோட ஆங்காரத்துக்கு நாங்கள் ஆள் இல்லை சாமி, நாங்கெல்லாம் எள்ளளவு கூட கிடையாது பாண்டி. பொறுமை பொறுமை சாமி, பிடிங்க நீ யாரா பிடிச்சி ஆளை பிடிங்க, பக்கத்தில் போங்க,
இந்த பெண் இந்த பெண்கள் எல்லாம் கை தட்டுங்கம்மா, கோச்சுக்காம கை தட்டுங்க, கை தட்டுங்க, சிறப்பாக கை தட்டு, கை தட்டுங்க, எல்லாம் சிறப்பாக கை தட்டுங்க.
பிடிச்சு தூக்குவியா வா, ஆட வாங்க. நண்பர்கள் வரலையா? வாங்க நண்பா, வாயா, புடியா புடியா, ஆளை புடியா, சும்மா புடியா, கீழே கல்லு கல்லு விழுந்துட போறாங்க.
என்னம்மா வெக்கப்படாமல் எல்லாம் கை தட்டுங்க, சிறப்பாக கை தட்டுங்க, வெக்கப்படாமல் கை தட்டுங்க.
புடி பொறுமை, ம் பொறுமை பொறுமையா வா சாமி, நீ இல்லாத இடம் இல்லை பாண்டி.
சாமிக்கு தான் கை தட்ட சொல்கிறோம், கை தட்டுங்க.
ஏடா எத்தனையோ மந்தையில எத்தனையோ பூசாரியெல்லாம் வச்சு சாமி அழைப்பாக, ஒருவர் மேலே சாமி இறக்கணும்னு
ம்
ஆமாம், கண்டிப்பா.
ஜென்மத்தில் வராது. ஆனா அவர் பேரை சொன்னா ஆடாதவை கூட ஆடிரும், ஓடாதவை தெரிச்சு ஓடி போயிரும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா
அவர் வந்திருக்கிறாருன்னா நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம குடியை தேடி வந்திருக்கிற தெய்வம் அது, குளங்காக்கிறவர்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆம் ஆமாம் ஆமாம்.
அவரை மறைச்சு வைக்கலாமா?
மதுரை பாண்டிமுடி தெய்வம்.
ஆளை விலக்கி விடுங்க, வரட்டும்.
ஏய்
டேய்
ஓட்ட பிரம்மணத்தி பிரம்மணத்தி உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
ஏ கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி கூப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
டேய் உன் சாட்ட விரம்படுத்தி விரம்படுத்தி நீ சதிராடும் நேரம்மடா இந்த நேரம்.
ஏ சாட்டை பிரம்பழுத்தி எடுத்து
ஏய் டேய்
ஏய்
நீராடும் நேரமாடா இந்த நேரம்.
உன் தண்ட சலசலங்க சலசலங்க
ஏ
உன் மார்பமணி ஓசையிடும் ஓசையிடும்.
சலசலங்கே சலசலங்கே
ஏய்
உன் மார்புமணி ஓசையிடும் ஓசையிடும்.
உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வழி, உத்தங்குடி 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 சீமாதாண்டா சிவகங்கை ரோட்டு வழி, ஏழு கண்ணு பாலம் வழி பாண்டி ஐயா, எட்டி நட போட்ட தன்ன பாண்டி ஐயா.
ஏய் உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டுவாளி, உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டுவாளி, ஏழுகளும் பாலவாளி பாண்டியா, ஓடி வர வேணும் மாடா பாண்டியா.
ஏய் ஆஹா ஏய் பாண்டி புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரோட்டு வழி, நத்தத்து பாலம் வழி பாண்டி ஐயா, எட்டி நட போட தன்ன பாண்டி ஐயா.
ஏ ஏய் புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரொட்டுவாளி, புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரொட்டுவாளி, ஏழுகளும் பாலவாளி பாண்டியா, ஓடி வர வேணும் மாடா பாண்டியா.
ஏய் ஆஹா பொறுமை புடிங்க புடிங்க. ஏய் மக்கஜரு மதுரையெல்லாம் ஆடடையும் தள்ளாகுளம், மக்கஜரு மதுரையெல்லாம் ஆடடையும் தள்ளாகுளம், தள்ளாகுள தன்புறமா பாண்டி ஐயா, எது பாரி ஓட்ட வேண்டா பாண்டி ஐயா.
ஏய் பக்கத்தூர் மதுரை சில்லா மாடடையோ தல்லாகுலம், பக்கத்தூர் மதுரை சில்லா மாடடையோ தல்லாகுலம், தல்லாகுலம் இல்லை விட்டு பாண்டியா, ஓடி வர வேணும் மாடா பாண்டியா.
ஏய் ஆஹா ஏய் ஏய் எந்த பரு எந்த தசம் எங்கிருந்த வந்த வண்டா, எந்த பரு எந்த தசம் எங்கிருந்த வந்த வண்டா, சொந்த பரு எந்த தேசம் பாண்டி ஐயா, சொல்லி வர வேணாம் மாடா பாண்டி ஐயா. ஓடு சாமி, உன்னை அழைச்சேன் வாடான்னு சொல்லி வருந்தி அழைச்ச நீ வந்து நின்ன. உனக்கு உபதி கொடுத்து நிறுத்துற அதிகாரம் எனக்கு கிடையாது பாண்டி. இந்த வேடம் எடுத்து நான் நிற்கிறேன்னா இது பாதியில் அழிஞ்சு போகிற கட்டை. என் கையால் உனக்கு உபதி கொடுக்கக்கூடாது சாமி. உன் சொல்லுக்கு நான் கட்டுப்படுறவன், என் சொல்லுக்கு கட்டுப்படு நெல்லு. சொந்தக்காரர் வந்து பிடிங்கம்மா, சாமி வந்தவங்களெல்லாம் பிடிங்க. இந்த மேடையில் நிற்கிற வெள்ளையமாட சொந்தக்காரங்க மேடைக்கு வாங்க.
வாங்கம்மா சொந்த
இங்கே இருக்கிற
சொந்தக்காரர்கள் தான் வரணுமில்லை, யார் வேணாலும் வரலாம். தயவுசெய்து தாய்மார்கள் வாங்க.
இருக்கீங்களா? பிடிச்சிக்கிறீங்களா? சரி, இந்த சாமியெல்லாம் பிடிச்சி உட்கார வைங்க.
வாமா. ம்
யூடியூப் மூணு யூடியூப்பும் லைவ் ஓடிக்கிட்டு இருக்குதுண்ணே. நம்ம மட்டும் கிடையாது, அன்றைக்கி உலகத்தில் எத்தனையோ நாடுகள் இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க நம்ம ஊர் அன்னைக்கு.
நம்ம ஊரை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் பூரா பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், பார்த்துக்கிட்டு இருப்பாங்க நம்ம.
தயவுசெய்து தாய்மார்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அருமை அருமை. ஏன்னா ஒத்துழைப்பு இருந்தனால தான் இவ்வளோ தூரம் சாமி இழைப்பு சிறப்பாக முடிஞ்சிருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சாமி இழைக்காங்காட்டி இங்கிட்ட நாலு பேர் அடிச்சு உருளுவாங்க, இங்கிட்ட நாலு பேர் அடிச்சு உருளுவாங்க. மறைச்சிக்கிட்டு நிற்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சாமி ஆட்டம் முடியும். ரொம்ப சந்தோஷம் ஆதரவு கொடுத்ததுக்கு. சரி, இந்த வெள்ளை மாலை மேடை நிப்பாட்டி இருக்கிற அண்ணையா,
அருமையான ஊர்.
ஆ சரி.
இன்னைக்கு இந்த வெள்ளை மாலை பார்த்துட்டான். நாளைக்கு போகிற இல்லையில வெள்ளை மாலை மீதி ஆட்டம் அண்ணன் பார்த்துக்குருவான்.
ஆ கோயம்புத்தூர்ல ம்
கோயம்புத்தூருக்கு ஆ ஆ சரி, சந்தோஷம். வந்தது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். நெல்லு சாமி, நீ நில்லு, நீ நின்னுக்கா சாமி, நான் பேசிக்கிறேன். நான் அடையாளத்தை வாங்கிறோமா?
ஆ வாங்கிடலாங்க.
வாங்கினா தானே அந்த வெள்ளையமலை பார்க்க முடியும். வெள்ளையம்மா, உன்னை வானம் வளர்ந்து இறைச்சோம்.
ஆ சரி.
ஏதோ ஒரு குறை கொண்டு அந்த கொடியை தேடி நீ வந்திருக்கிற.
ம் ஆ
நீ இருக்கிற அந்த குடியில பாண்டி, நீ இருக்கிற அந்த குடியில எந்த ஒரு பிள்ளை சூனிய காத்து கருப்பு ஏவல் எதுவும் அண்டை விடக்கூடாது. நம்ம இருந்து விலகி விட்டு போற வரைக்கும் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பேர் போல் நீ தான் காப்பாற்றி கொடுக்கணும். சொல்வது நானா இருந்தாலும் சுகம் கொடுத்து காக்கிறது உன்னுடைய வரம் பாண்டி. இல்லை சாமி மலையேர், அந்த அடையாளத்தை எடுத்து கொடுத்துட்டு விட்டு விலகு பார்த்துக்கலாம். அடுத்து எந்த எல்லையில் அவனை வான்னு சொல்லி வருந்தி அழைக்கிறார்கள் அப்பொழுதுதான் அந்த பொண்ணு மேலே வந்து ஆடணும். ஆடுவான் வந்த பாடுவான் வந்து போற இடமெல்லாம் ஆடிட்டு இருக்கக்கூடாது.
நெல்லு சாமி,
வாடான்னு வருந்தி அழைச்சாத்தானே போய் நிற்கணும். அது வரைக்கும் சொல்லு கட்டுப்பட்டு நிற்கணும். பார்க்கலாம். நெல்லு சாமி.
சொல்லுவது எங்க கடமை, கட்டுப்பட்டு நிக்கணும் சாமி.
குடுமா வெள்ளையம்மா, வீட்டை திரும்ப குடுமா, முடியுங்க, ஆட முடியுங்க.
எல்லாம் கைதட்டு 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 கைதட்டு. அருமை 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 அருமை.
ஆ அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, அப்படி
சிறப்பான ஊரிய சிறப்பாக கைதட்டுங்க. இன்னொரு முறை.
அப்படியே உட்காரு.